உலக புகழ்பெற்ற கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வினை காண்பதற்கு தமிழ்நாடு மட்டுமின்றி வெளி மாநிலம் மற்றும் வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் மதுரையில் குவிந்தனர். கள்ளழகர் இன்று காலை வைகை ஆற்றில் தங்க குதிரை வாகனத்தில் பச்சை பட்டுடுத்தி இறங்கினார். இதனையடுத்து ஆழ்வார்புரம் மற்றும் வைகை வடகரை ஆகிய பகுதிகளில் உள்ள மண்டகப்படிகளிலும் ராமராயர் மண்டபத்திலும் கள்ளழகர் எழுந்தருளினார். அப்போது கள்ளழகர் மீது பொதுமக்கள் நேர்த்திக்கடனாக தோல் பைகளை பயன்படுத்தி நீரை பீய்ச்சி அடித்தனர். தொடர்ந்து தீர்த்தவாரி உற்சவம் நடைபெற்றது. இதில் திரளானோர் கலந்து கொண்டனர். கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வை தவழும் மாற்றுத்திறனாளிகள் ஐம்பது பேர் நேரில் கண்டுகளித்தனர். இந்நிகழ்வினை தவழும் மாற்றுத்திறனாளிகளும் கண்டுகளிப்பதற்கான ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்திருந்தது. வைகை ஆற்றின் ஏவி மேம்பாலம் அருகே ஐம்பது தவழும் மாற்றுத்திறனாளிகள் அழைத்துச் செல்லப்பட்டனர். இத்திருவிழாவை காண்பதற்கு ஆசை இருந்தும் தங்களை யாரும் அழைத்து வந்ததில்லை என்றும் தற்போது மாவட்ட நிர்வாகத்தின் சிறப்பு ஏற்பாடு மூலம் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வை நேரில் கண்டுகளித்தது மிகுந்த மகிழ்ச்சியளிப்பதாக தவழும் மாற்றுத்திறனாளிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
நாளிகள் மேம்பாலத்தில் அழகரை காண்பதற்கு எங்களுக்கு வழிவகை செய்த தமிழக அரசுக்கும் மற்றும் ஆட்சியருக்கும் எல்லோருக்கும் எங்களது மிக்க மிக்க நன்றி.
நான் மதுரையில் தான் குடியிருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நான் அழ- அழகர் திருவிழா பார்த்தது கிடையாது. ஆஹ் போன வருஷம் வந்து பார்த்தேன். இது செகண்ட் வருஷம் வந்திருக்கேன் நான். எனக்கு இது ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எங்களால் எங்கேயும் போக முடியாது. ஆனாலும் ஆட்சியர் தலைமையில் எங்களை வந்து மாற்றுத்திறனாளிகள் தனியாக கூட்டிகிட்டு போய் எங்களை அழகரை தரிசிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நாங்கள் டிவியில் தான் இந்த நிகழ்ச்சியை பார்த்துருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. மக்களோட மக்கள் சேர்ந்து பார்க்குறப்ப நம்மளாம் இதுக்குள்ளே வருவோமா, பார்க்க முடியுமா அப்படின்னு ஒரு கனவாக இருந்ததை நினைவாக்குனதுக்கு தமிழக அரசுக்கும் மதுரை மாவட்ட கலெக்டருக்கும் மாற்றுத்திறனாளி நல அலுவலருக்கும் நன்றி சொல்கிறேன் சார்.
அழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்வை சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். இந்த ஆண்டு நல்ல மழை பெய்து விவசாயம் செழிக்கும் என நம்புவதாக இந்நிகழ்வில் கலந்து கொண்ட மக்கள் தெரிவித்தனர்.
மூணு மணிக்கெல்லாம் இங்கே வந்துட்டோம். எப்பயுமே வருஷ வருஷம் என் ஹஸ்பண்ட் வந்துருவாங்க இங்கே சாமி பார்க்கறதுக்கு. என்னை ஃபர்ஸ்ட் டைம் கூப்பிட்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்ல தரிசனம். அவ்வளோ அழகா இருக்காரு அழகர் பார்க்கவே. இங்கே வைப் வைபே பயங்கரமா இருக்கு. ஒரு மாதிரி அந்த பாட்டுக்கும் இங்கே எல்லாரும் அவ்வளோ ஆர்ப்பாட்டமா எல்லா நம்மளே தானா ஆட வச்சிரும்.